கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாளுக்கு முன்னாடி வந்து கடலுக்கு போகாமல் இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, தெற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாயிருந்தனால இப்போ போட்டு எல்லாமே கடலுக்கு போகாமல் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு போனதில் ஒரு தூண்டில் படகுல வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மயில் மீன் 25 கிலோலையும் ஒரு கடவுரால் மீன் ஒரு 31 கிலோ வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து ஒரு 60 கிலோ இருக்குது. இந்த ஒரு ரெண்டு மீனுமே வந்து 20,000 ரூபாய்க்கு மேலே விலை போகும். இந்த மயில் மீன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரேராக வரக்கூடியது. ஏன்னா கடலில் நம்ம வந்து அது போகும்போது பார்க்கும்போது அப்படியே மயில் மாதிரி ரெக்கையை விரிச்சு போகிறது வந்து ரொம்ப அழகான ஒரு காட்சியாக இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த மயில் மீன் வந்திருக்கு. அதே மாதிரி கடவுரால் வந்து ரொம்ப சுவை கொண்டது. இப்போ நம்ம வந்து வஞ்சரை மீனோட ஈக்குவலாக வந்து இந்த கடவுராலையும் சுவையாக இருந்திருக்கும். அந்த மீன் வந்து ஒரு பெரிய சைஸ்லேயே கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு 31 கிலோ கிடச்சிருக்கு.
வியாபாரிகள்
இதை வந்து வியாபாரிகள் வந்து போட்டி போட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு கடலுக்கு போகிறதுனால வியாபாரிகள் கொஞ்சம் விலை வச்சு வாங்கிட்டு போனாங்க.
இது மீனவர்களுக்கு எந்த அளவு மகிழ்ச்சி?
ஒரு வாரம் கழிச்சு கடலுக்கு போனால எல்லாருமே வந்து எப்படா கடலுக்கு போகணும்னு நம்ம வெயிட் பண்ணிக்கிருந்தோம். அதனால வந்து இன்னைக்கு கடலுக்கு போனது வந்து அவங்கவுங்களோட செலவுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி.